சந்தேகத்தின் அடிப்படையில் தேர்தலை கட்டுப்படுத்தவோ தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கவோ முடியாது. மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறையை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இதனை எங்களால் ஏற்க முடியாது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டனர். மரணத்துக்கு பிறகும் மக்களிடம் கொள்ளையடிக்க காங்கிரஸ் விரும்புகிறது என்று மோடி விமர்சனம் செய்தார்.
कांग्रेस की लूट जिंदगी के साथ भी और जिंदगी के बाद भी।
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
SAM பிட்ரோடாவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்களே மோடியும் அமித்ஷாவும்.
வணக்கம் நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியினுடைய அயலக பிரிவு தலைவரான SAM பிட்ரோடா தெரிவித்திருக்கும் ஒரு கருத்துக்கு மோடியும் அமித்ஷாவும் மிக கடுமையாக எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள். முதல்ல SAM பிட்ரோடா என்ன சொல்லியிருந்தார் என்பதை பார்ப்போம். SAM பிட்ரோடா வந்து அமெரிக்கால அவர் வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளிக்கிறார். அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அமெரிக்காவில் பரம்பரை சொத்து அல்லது பிதுரார்ஜித சொத்துக்கு வரி உள்ளது. ஒருவரிடம் நூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள சொத்து இருந்தால் அவர் இறந்த பின் அவரது வாரிசுகளுக்கு நாற்பத்தைந்து சதவீத சொத்து மட்டுமே கிடைக்கும். மீதி ஐம்பத்தைந்து சதவீத சொத்துக்களை அரசே எடுத்துக்கொள்ளும். இது ஒரு சுவாரஸ்யமான சட்டமாகும். நீங்கள் ஈட்டும் செல்வத்தை பொதுமக்களுக்காக விட்டுவிட வேண்டும், அனைத்தையும் அல்ல, உங்கள் செல்வத்தில் பாதியை. இது எனக்கு நியாயமாக தெரிகிறது. இந்தியாவில் இது போன்ற சட்டம் இல்லை. இங்கு பத்து பில்லியன் டாலர் சொத்துக்களை கொண்டிருக்கும் ஒருவர் இறந்துவிட்டால் அவருடைய பிள்ளைகளுக்கும் மொத்த சொத்தும் அப்படியே கிடைத்துவிடும். பொதுமக்களுக்கு எதுவும் கிடைக்காது. எனவே இது போன்ற விஷயங்கள் குறித்து மக்கள் விவாதிக்க வேண்டும். விவாதத்தின் முடிவில் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. இதனை ஒரு புதிய கொள்கையாக, புதிய திட்டமாக நாங்கள் பார்க்கிறோம். இதில் அடங்கி இருப்பது மக்களின் நலன் மட்டுமே, பெரும் பணக்காரர்களின் நலன் அல்ல என்று அவர் கூறியிருந்தார்.
Let me tell you, in America, there is an inheritance tax. So if, let's say, one has hundred million dollars worth of wealth, and when he dies, he can only transfer probably forty-five percent to his children. fifty-five percent is grabbed by government. Now that's an interesting law. It says, you in your generation made wealth, you are leaving now, you must leave your wealth for public. Not all of it, half of it, which to me sounds fair. In India, you don't have that. If somebody is worth ten billion and he dies, his children get ten billion, public get nothing. And law says you get half of it, public gets half of it. So these are the kind of issues people will have to debate, discuss. I don't know what the conclusion would be at the end of the day, but when we talk about redistributing wealth, we are talking about new policies, new programs that are in the interest of the people and not in the interest of super rich only.
So இதை எந்த கான்டெக்ஸ்ட்ல SAM பிட்ரோடா சொல்லி இருந்தார் அப்படின்னா, கடந்த சில நாட்களாக ஒரு சர்ச்சை போய் கொண்டிருக்கிறது. அதாவது காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இந்த தேசத்தின் வளங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தது. யாருக்கு? அது சிறுபான்மையினருக்கு அப்படிங்கிற அர்த்தத்தில் அது சொல்லியிருந்தது. அதற்கு பதிலடி கொடுத்த பிரதமர் மோடி, குறிப்பா ராஜஸ்தான் பன்ஸ்வாரால வச்சு அவர் பதிலடி கொடுத்திருந்தார். அப்ப அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த தேசத்தின் சொத்துக்கள், அது வந்து தேசத்தின் சொத்தா தேசத்துல இருக்கிற ஒவ்வொருடைய சொத்தையும் சேர்த்ததுதான். அந்த சொத்தை எல்லாம் ஊடுருவல்காரர்களுக்கும் அதிகம் பிள்ளை பெற்றுக் கொள்ளுகிறவர்களுக்கும் பகிர்ந்தளிப்போம் என்று காங்கிரஸ் கூறியிருக்கிறது என்று சொல்லியிருந்தார்.
ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
இதைத் தொடர்ந்து சர்ச்சை ரொம்ப வலுவடைந்து வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அயலக காங்கிரசுடைய தலைவர் SAM பிட்ரோடா, SAM பிட்ரோடா வந்து ராஜீவ்காந்திக்கு நெருங்கின நண்பர், ராஜீவ்காந்தியோட ஒன்னா ஸ்கூல்ல படிச்சவர், டூன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட், சோனியா காந்தி ஃபேமிலியினுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், ஃபேமிலி ஃப்ரெண்ட். அதே போல ராகுல் காந்தி எப்போதுமே SAM பிட்ரோடாவை அங்கிள் SAM அப்படின்னு தான் செல்லமாக சொல்லுவார். அப்படிப்பட்ட, அதாவது காங்கிரஸுக்கும் நெருக்கமானவர், காங்கிரஸ்ல ஒரு முக்கிய பதவியில் இருக்கக்கூடியவர், அதே நேரத்துல சோனியா காந்தியினுடைய குடும்பத்துக்கும் நெருங்கின நண்பர். அவர் வந்து என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, ஒருத்தர் இறந்து போயிட்டா அவங்க வாரிசுக்கே அவங்க சேர்த்து வச்சது எல்லாம் போயிடக்கூடாது, அதுல பாதி அரசாங்கம் டேக் ஓவர் பண்ணணும் அப்படிங்கிறத ஆதரிக்கக்கூடிய விதமாக அவர் பதிவிட்டிருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கார். அது சம்பந்தமா ட்வீட்டும் அவர் போட்டிருக்கிறார். அதே விஷயத்தை அப்படியே ட்வீட்டாகவும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்போ இது சம்பந்தமான ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. இது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கிறது. ஏன்னா காங்கிரஸ் வந்து எல்லாத்தையும் நாங்க முஸ்லிம்களுக்கு மத்ததுக்கும் அப்படியே அந்த தேச வளத்தை எல்லாம் தாரை வாக்குறதுங்கிற அந்த அர்த்தத்துல சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொண்டு இருக்கிற தருணத்துல SAM பிட்ரோடா ஒவ்வொருத்தருடைய சொத்துக்கள் அவங்க இறந்ததுக்கு பிறகு பிப்டி கவர்மெண்டே எடுத்துக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பது காங்கிரஸ் ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு தள்ளி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்த SAM பிட்ரோடா கூறியதற்கு அமித்ஷா சரியான ஒரு பதிலடி தந்திருக்கிறார். அவர் அந்த பதிலடியில அதனுடைய சாரமா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை தொடர்பாக மோடி என்ன சொன்னாரோ அது சரிதான் என்பதை SAM பிட்ரோடாவின் கருத்து உறுதி செய்திருக்கிறது. SAM பிட்ரோடாவின் கருத்துக்கு பிறகு காங்கிரஸ் முற்றிலும் அம்பலப்பட்டு விட்டது என்று அவர் கூறியிருக்கிறார். இதை வந்து அமித்ஷா எங்க சொன்னார்னா, ஒரு செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டி அளித்த போது கூறினார்.
आज कांग्रेस पार्टी SAM पित्रोड़ा के बयान के बाद कंप्लीटली एक्सपोज हो गई है।
அவர் அமித்ஷா மேலும் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஆறுல வளங்களை, நாட்டின் வளங்களை பகிர்ந்தளிப்பதில் சிறுபான்மையினருக்கே முன்னுரிமை என்று அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் கூறினார். தற்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வளங்களை சிறுபான்மையினருக்கு தாரை வார்ப்போம் என தங்கள் தேர்தல் அறிக்கையில் காங்கிரஸ் தெரிவிக்கிறது. அதை தாண்டி இப்போது அமெரிக்காவில் தனியார் சொத்தில் ஐம்பத்தைந்து சதவீதம் அரசு எடுத்துக் கொள்வதாகவும் அது நியாயமானதுதான் என்றும் அதுபோலவே இங்கும் நடைமுறைப்படுத்தலாம் என்றும் காங்கிரசுடைய அயலக பிரிவு தலைவரான SAM பிட்ரோடா கூறியிருக்கிறார். இந்த விவகாரத்தை பிரதமர் மோடி எழுப்பிய போது மக்களின் சொத்துக்களை அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம், நோக்கம் காங்கிரஸ் கட்சிக்கு அறவே இல்லை என்று ராகுல் காந்தி, சோனியா காந்தி உள்பட மொத்த காங்கிரசும் கூறியது. ஆனால் SAM பிட்ரோடாவின் கருத்து காங்கிரஸ் கட்சியின் நோக்கத்தை தெளிவுபடுத்தி விட்டது.
राहुल गांधी, सोनिया गांधी और पूरी कांग्रेस बैकफुट पर आई कि हमारा मकसद ये नहीं है, परंतु आज SAM पित्रोड़ा जी के बयान ने कांग्रेस का मकसद देश के सामने स्पष्ट कर दिया है।
நாட்டு மக்களின் தனிச்சொத்தை கணக்கில் எடுத்து அதை அரசு சொத்தாக மாற்றி முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் எடுக்கப்பட்ட முடிவின்படி, அதாவது நாட்டின் வளத்தில் சிறுபான்மையினருக்கே முன்னுரிமை என்கிற அடிப்படையில் பகிர்ந்தளிக்க விரும்புகிறார்கள். ஒன்று, தனியார் சொத்துக்களை பகிர்ந்தளிக்கும் திட்டம் தங்களுக்கு இருப்பதாக காங்கிரஸ் ஒப்புக்கொள்ள வேண்டும், அல்லது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் உள்ள அந்த கருத்தை அவர்கள் திரும்ப பெற வேண்டும்.
मैं मानता हूं कांग्रेस पार्टी या तो अपने मैनिफेस्टो से इस बात को विड्रॉ करे या उन्होंने स्वीकार करना चाहिए कि यही उनका मकसद है।
SAM பிட்ரோடாவின் கருத்தை மக்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களின் நோக்கம் இப்போது வெளிப்பட்டு விட்டது. மக்கள் இதனை அறிவுபூர்வமாக அணுக வேண்டும் என்று அமித்ஷா தெரிவித்திருக்கிறார்.
और देश की जनता को भी मैं अपील करना चाहता हूं, इनके महत्वपूर्ण नीति निर्धारण करने वाली लोगों की टीम के मुखिया SAM पित्रोड़ा के बयान को देश की जनता गंभीरता से ले।
இதைத் தொடர்ந்து SAM பிட்ரோடாவின் கருத்து கட்சியின் கருத்தல்ல என்று காங்கிரஸ் கூறத் தொடங்கி இருக்கிறது. இதற்கு இடையில் சத்தீஸ்கர் மாநிலம் சுர்குஜா நகரில் நேற்று நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசிய போது SAM பிட்ரோடாவின் கருத்தை மேற்கோள் காட்டி காங்கிரஸை வெளு வெளு என்று வெளுத்தார். இளவரசர் மற்றும் அரச குடும்பத்தின் ஆலோசகர் SAM பிட்ரோடா நடுத்தர வர்க்கத்தினருக்கு அதிக வரி விதிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். பரம்பரை வரி விதிக்கப் போவதாக காங்கிரஸ் கூறுகிறது.
பெற்றோரிடமிருந்து பெறப்பட்ட பரம்பரை சொத்தின் மீதும் காங்கிரஸ் வரி விதிக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சேர்த்த செல்வத்தை உங்கள் பிள்ளைகள் பெறமாட்டார்கள், காங்கிரஸ் பறித்துவிடும். எல்ஐசியின் வாழும்போது வாழ்க்கைக்கு பிறகும் என்ற முழக்கத்தை போன்று மக்களிடம் வாழும் போதும் அவர்கள் இறந்த பின்னரும் கொள்ளையடிக்க காங்கிரசிடம் ஒரு மந்திரம் உள்ளது. மரணத்துக்கு பிறகும் மக்களிடம் கொள்ளையடிக்க காங்கிரஸ் விரும்புகிறது என்று மோடி விமர்சனம் செய்தார்.
अब कांग्रेस का कहना है कि वो इनहेरिटेंस टैक्स लगाएगी, माता पिता से मिलने वाली विरासत पर भी टैक्स लगाएगी। कांग्रेस का मंत्र है, कांग्रेस की लूट जिंदगी के साथ भी और जिंदगी के बाद भी।
ஆக இப்ப சாம் பிட்ரோடா எரிகிற எண்ணெயில் எண்ணெய் வார்த்தது போல எதையோ சொல்ல போக அது அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் அப்படியே தங்கத்தட்டுல வச்சு ஒரு பெரிய பிரச்சாரம் செய்வதற்கான வசதிகளை தந்திருக்கிறது. இப்ப இதுக்கு காங்கிரஸ் என்ன செய்ய போகிறது அப்படின்னு தெரியல. இப்ப கடைசியா அவங்க கண்டுபிடிச்சிருக்கிற ஒரே வழி சாம் பிட்ரோடாவுடைய கருத்து எங்கள் கருத்தல்ல, காங்கிரசுடைய கருத்தல்ல என்று சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். ஆக எசகு பிசகா காங்கிரஸ் வம்பில் மாட்டி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து மீளுவது கடினம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப மனசுல பதிகிற மாதிரி நார்த் இந்தியா பிரச்சாரத்துல முழுக்க பிரதமர் மோடி பேசி இருக்கிறார். இல்ல காங்கிரஸ் ஏன் வந்து வலு குறைந்து பேசுகிறது, அதனால முழுமையா நாங்க அப்படி சொல்லவே இல்லைன்னு ஏன் சொல்லல, இல்லாட்டி அந்த ஷரத்தை வந்து நாங்க தேர்தல் அறிக்கையில இருந்து ரிமூவ் பண்றோம்னு ஏன் சொல்லல அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இந்த ஸ்டேஜில் அந்த மாதிரி ஏதாவது காங்கிரஸ் பண்ணினா கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற முஸ்லிம் சப்போர்ட்டும் இல்லாமல் போகும். என்ன இவங்க எதிர்த்தாங்கன்னா உடனே அதுக்காக தேர்தல் அறிக்கையில சொன்னதையே இவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்கன்னா இவங்களை நம்பி எப்படி ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லிம்கள் வேறு விதமான நிலைப்பாட்டுக்கு போய் விடுவார்கள். சோ முஸ்லிம்ஸ் ஓட்டு தான் இப்ப கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஹிந்து ஓட் பேங்க்ல பெருமளவு சரிவை காங்கிரஸ் ஏற்கனவே சந்தித்து விட்டது. இப்ப காங்கிரஸ் எந்தெந்த மாநில கட்சிகளோட கூட்டணி வைத்திருக்கிறதோ அந்த மாநில கட்சிக்கு கிடைக்கக்கூடிய ஹிந்து ஓட் பேங்க் தான் காங்கிரசுக்கு டிரான்ஸ்பர் ஆக போகிறது. காங்கிரஸ் கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய ஹிந்து ஓட் பேங்க் பெருமளவு ஏற்கனவே சரிந்து விட்டது. இப்போ அது நம்பி பயணம் பண்ணி கொண்டிருப்பதே முஸ்லிம் ஓட் பேங்க் தான். இப்போ மோடி இப்படி சொல்லிட்டார், அதே போல அமித்ஷா இப்படி சொல்லிவிட்டார் என்பதற்காக திரும்ப அவங்க கொடுத்த வாக்குறுதியில கை வச்சால் கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம் வாக்குகளையும் காங்கிரஸ் இழக்க வேண்டியிருக்கும்.
அப்போ காங்கிரசுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப பரிதாபத்துக்குரியதாகிவிடும். அதனால இது திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போக முடியாது. இப்ப ஏன்டா இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கொண்டு முழிக்கிறது காங்கிரஸ். இது காங்கிரஸ் வந்து இந்த தேர்தலை மிகப்பெரிய படுதோல்வியை அடையும் என்பதை இந்த சம்பவங்கள் அத்தனையும் உறுதி செய்கின்றன.
VVPAT வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன கூறியிருக்கிறது?
VVPAT வழக்கில் சந்தேகத்தின் பேரில் தேர்தலை கட்டுப்படுத்தவோ அல்லது தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கவோ முடியாது என்று நேற்று புதன்கிழமை உச்ச நீதிமன்றம் திட்டவட்டமாக கருத்து கூறியுள்ளது. வாக்கு ஒப்புகை சீட்டுகள் அனைத்து, அதாவது VVPAT, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளுடன் எண்ணி ஒப்பிட்டு சரிபார்க்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என கோரி ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான சங்கம் என்கிற, அதாவது ஏடிஆர் என்கிற இடதுசாரி அமைப்பு தாக்கல் செய்த மனு மீது விசாரணை நடந்தது. அப்போது உச்ச நீதிமன்றம் மேற்கண்ட கருத்தை தெரிவித்தது. மேலும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் ஏதாவது தவறு நடைபெறுகிறது என்றால் சட்டம் அதை கவனித்துக் கொள்ளும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். முன்னதாக வழக்கு விசாரணையின் போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் செயல்பாடுகள் தொடர்பாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் ஐந்து கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினர். அதற்கு அதிகாரிகள் தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மீது எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி வருகின்றன. எந்த பொத்தானை அழுத்தினாலும் குறிப்பிட்ட ஒரு சின்னத்துக்கு வாக்களிக்கும் வகையில் எந்திரத்தை மாற்றியமைக்க முடியும் என்பது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் முன்வைத்து வருகின்றன. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் மறுத்து வருகிறது. இதைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் பதிவாகும் வாக்குகளையும் ஒப்புகை சீட்டுகளையும் முழுமையாக எண்ணி ஒப்பீடு செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதற்கும் ஆணையம் ஒப்புக்கொள்ளவில்லை. இந்நிலையில் வாக்குகளுடன் ஒப்புகை சீட்டுகளை முழுமையாக எண்ணி ஒப்பீடு செய்ய உத்தரவிடக் கோரி ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான சங்கம் என்கிற இடதுசாரி தன்னார்வ அமைப்பின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது இந்த இடத்துல இப்ப என்ன நடைமுறைங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இப்ப என்ன நடைமுறையில இருக்குன்னா, ஒரு தொகுதியில நூற்றுக்கணக்கான பூத் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஐந்து பூத்துல இருக்கக்கூடிய VVPAT அதை எடுத்துக்கிறது. அந்த VVPAT-ஐ எடுத்து அதுல இருக்கக்கூடிய வாக்குகள் அது என்ன, அது எத்தனை அப்படின்னு எண்ணி அதை அதே பூத்துல எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பதிவாக இருக்கக்கூடிய வாக்குகள் அதோட கம்பேர் பண்ணி ரெண்டு டேலி ஆகணும்.
இது வரைக்கும் பிரச்சனையே இருந்ததுல எல்லா இடத்துலயும் டேலி ஆயிருக்கு. ஒரு இடத்துல கூட வேற விதமான பிரச்சனை வந்ததே கிடையாது. சோ அது கரெக்டா டேலி ஆயிருக்கு. இதுதான் இப்ப நடைமுறை. இப்ப இவங்க கோரிக்கை என்னன்னா, ஒரு தொகுதிக்கு அஞ்சு பூத்துங்கிறதுக்கு பதிலா ஒரு தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை VVPAT இதையும் அப்படியே எண்ணணும், எண்ணி ஒரு தொகுதி முழுக்க பதிவாக இருக்கக்கூடிய வாக்குகளோட சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய நோக்கமே என்னன்னா, இதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பேலட் பேப்பரை என்ற மாதிரியான அதே சுச்சுவேஷனை திரும்ப உருவாக்கணுங்கிறதா. பேலட் பேப்பர்ல என்ன செய்வோம், அந்த வாக்குச்சீட்டு நம்ம உத்தர குத்தி போட்ட அந்த தாள், அதுதான் பேலட் பேப்பர். அந்த பேப்பரை ஒவ்வொன்றாய் எடுத்து எண்றது. இப்போ VVPAT எந்திரத்துல என்ன கட்டாய் விழுது நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ தேர்தலப்ப எல்லாருமே பார்த்திருப்போம். அதாவது அந்த எந்திரத்துல நாம எந்த சின்னத்துக்கு வாக்களித்தோமோ அந்த சின்ன கண்ணுக்கு தெரியும், சில வினாடிகள் தெரியும், அதுக்கப்புறம் கட்டாயி அது உள்ள விழுந்துரும், அந்த பேப்பரும் உள்ள விழுந்துரும். இப்போ இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தொகுதி முழுக்க விழுந்த அத்தனை பேப்பரையும் எண்ணுங்கிறாங்க. அதாவது திரும்பவும் இந்த பேலட் பேப்பர் சிஸ்டத்தை ஏதாவது ஒரு விதத்துல கொண்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிறதா இவர்களுடைய நோக்கம். ஏன்னா அப்படி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தா அதுல குறை கண்டுபிடிச்சு தேர்தலை நிறுத்த, தொடர்ந்து என்ன விடாமல் செய்ய ஏகப்பட்ட வேலைகள் பார்க்க முடியும். இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்தா இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது, எல்லாமே கரெக்டா இருக்கு, குறை சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால எதிர்கட்சிகள் தேர்தல் அந்த வாக்கு எண்ணிக்கை நேரத்திலும் அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. அதை உருவாக்கணுங்கிறதா இவங்களுடைய எண்ணம். அதுக்காகத்தான் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இன்னும் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் மீதுதான் இப்போ விசாரணை நடைபெற்று வந்தது. இது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கு நேற்றைக்கு புதன்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போ மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் VVPAT எந்திரங்களின் செயல்பாடுகள் தொடர்பாக அவ்வப்போது எழுப்பப்படுகிற கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் அளித்துள்ள பதில்களில் சில குழப்பங்கள் உள்ளன. இந்த எந்திரங்களின் செயல்பாடுகள் குறித்து எங்களுக்கும் சில சந்தேகங்கள் உள்ளன. அந்த சந்தேகங்கள் மற்றும் குழப்பங்களை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தீர்த்து வைக்க வேண்டும் என்று கூறி நீதிபதிகள் ஐந்து கேள்விகளை எழுப்பினர். இப்ப அந்த ஐந்து கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்னு, VVPAT எந்திரத்தில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலர் ஒரு முறை மட்டுமே செயல்படுத்தக்கூடியதா அல்லது மாற்றி அமைக்கக்கூடியதா? இரண்டாவது, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம், VVPAT மற்றும் கண்ட்ரோல் யூனிட் இந்த மூன்றுக்கும் ஒரே நேரத்தில் சீல் வைக்கப்படுமா அல்லது வெவ்வேறு நேரத்தில் சீல் வைக்கப்படுமா?
மைக்ரோ கண்ட்ரோலர் என்பது வாக்குப்பதிவு இயந்திரத்தின் கட்டுப்பாட்டில் பொருத்தப்பட்டுள்ளதா அல்லது விவிபேட்டில் பொருத்தப்பட்டுள்ளதா? நான்கு, வாக்குப்பதிவு எந்திரத்தில் பதிவாகும் தரவுகளை எத்தனை நாட்கள் சேமித்து வைக்க முடியும்? ஐந்து, எந்திரத்தில் சின்னங்கள் பதிவேற்றும் பகுதியை எத்தனை நிறுவனங்கள் தயாரித்து வழங்குகின்றன? இந்த ஐந்து கேள்விகளை எழுப்பிய நீதிபதிகள் முதுநிலை துணை தேர்தல் ஆணையர் நிதேஷ்குமார் பிற்பகல் இரண்டு மணிக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி பதிலளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினர். அதன்படி நீதிபதிகள் அமர்வில் நிதேஷ்குமார் ஆஜராகி நேரில் விளக்கம் அளித்தார். அப்போ அவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். வாக்குப்பதிவு எந்திரம், VVPAT மற்றும் கண்ட்ரோல் யூனிட் இந்த மூன்றிலும் தனித்தனி மைக்ரோ கண்ட்ரோலர்கள் இடம்பெற்றுள்ளன. அவை ஒரு முறை மட்டுமே செயல்படுத்தக்கூடியவை. ப்ரோக்ராம் பண்ண முடியும், அந்த ஒரு தடவை தான் ப்ரோக்ராம் பண்ண முடியும். அவற்றை மாற்றி அமைக்க முடியாது. வாக்குப்பதிவு நிறைவடைந்தவுடன் இந்த மூன்று எந்திரங்களும் சீல் வைக்கப்பட்டுவிடும். எந்திரத்தில் கட்சியின் சின்னங்களை பதிவேற்றும் பகுதியை இந்திய மின்னணு கழக நிறுவனம் மற்றும் பாரத் மின்னணு நிறுவனம் ஆகிய இரண்டு அமைப்புகள் தயாரித்து வழங்குகின்றன. அதுபோல வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் உள்ள தரவுகள் அதிகபட்சம் நாற்பத்தைந்து நாட்கள் வரை பாதுகாத்து வைக்கப்படும். வாக்குப்பதிவுக்கு எதிராக ஏதாவது வழக்கு தொடரப்பட்டுள்ளதா என சம்பந்தப்பட்ட மாநில உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு மாநில தலைமை தேர்தல் அதிகாரி நாற்பத்தி ஆறாவது நாள் கடிதம் எழுதுவார். பதிவாளரிடமிருந்து இல்லை என்கிற பதில் வந்த பிறகே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கும் அறையை தேர்தல் அதிகாரி திறப்பார். இல்லையெனில் யாரும் அந்த அறையை திறக்க மாட்டார்கள் என்று பதிலளித்தார். இந்த பதில்களுக்கு மனுதாரர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் ஆட்சேபம் தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் தரப்பில் கூறப்பட்டிருப்பது முழு உண்மை அல்ல. மூன்று கண்ட்ரோல் யூனிட்டுகளிலும் பயன்படுத்தப்படும் சேமிப்பக தொழில்நுட்பத்தை மாற்றியமைக்க முடியும் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன என்று குறிப்பிட்டார். இதை கேட்ட நீதிபதிகள் தேர்தல் ஆணையம் தனி அதிகாரம் படைத்த அமைப்பு என்ற வகையில் அதன் தரப்பில் கூறப்படும் தகவல்கள் மற்றும் புள்ளி விவரங்களையே நீதிமன்றம் கருத்தில் எடுத்துக்கொள்ளும். மைக்ரோ கண்ட்ரோலரை ஒரு முறை மட்டுமே செயல்படுத்த முடியும், மாற்றியமைக்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் தெளிவாக கூறியிருக்கிறது. அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் அதற்கு நீதிமன்றம் என்ன செய்ய முடியும்? நீதிமன்றத்தால் உங்களுக்கு உதவ முடியாது. உங்களுடைய எண்ணங்களை எங்களால் மாற்ற முடியாது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் ஏதேனும் தவறு நடைபெறுகிறது என்றால் சட்டம் அதை கவனித்துக் கொள்ளும். ஆனால் சந்தேகத்தின் அடிப்படையில் தேர்தலை கட்டுப்படுத்தவோ தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கவோ முடியாது.
ஒரு அரசியல் சாசன அமைப்பை கட்டுப்படுத்தும் அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு அறவே இல்லை என்றனர். இந்த விசாரணையின் போது முந்தைய இரண்டு உத்தரவுகளை நீதிபதிகள் நினைவு கூர்ந்தனர். யாருக்கு வாக்களித்தோம் என்பதை வாக்காளர்கள் சரிபார்க்க வசதியாக VVPAT எந்திரம் பொருத்தப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தான் முதலில் உத்தரவிட்டது. அதன் பின்னர் இன்னொரு தீர்ப்பில் ஒரு தொகுதிக்கு ஒரு வாக்குச்சாவடியிலேனும் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகை சீட்டுகளை எண்ணி ஒப்பீடு செய்யும் நடைமுறையை மாற்றி ஐந்து வாக்குச்சாவடிகளாக அதிகரித்து உத்தரவிட்டது. இவை அனைத்தும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர நடைமுறையை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளாகும். ஆனால் நீங்கள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர அந்த பதிவையே விட்டுவிட்டு மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறையை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இதனை எங்களால் ஏற்க முடியாது. இந்த எந்திரங்களின் செயல்பாடுகளில் சில சந்தேகம் இருந்ததாலேயே அது குறித்து தெளிவுபடுத்துமாறு தேர்தல் ஆணைய அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொண்டோம். தற்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் திறன் குறித்து இரண்டாவது முறையாக தேர்தல் ஆணையத்திடம் கேள்வி கேட்க முடியாது. தேர்தல் ஆணையம் தனி அதிகாரம் கொண்ட அமைப்பு. அதற்கென தனி தொழில்நுட்ப நிபுணர்கள் உள்ளனர். தேர்தல் ஆணையம் ஓர் அரசியல் கட்சி கிடையாது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டனர். அத்துடன் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இதன் மூலம் தேர்தல் ஆணையம் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது என்ற நிலைப்பாட்டில் நீதிபதிகள் உறுதியாக இருப்பது தெளிவாகிறது. தேர்தல் நடைமுறையை மீண்டும் பல தசாப்தங்களுக்கு பின்னோக்கி இழுக்க நினைக்கும் பிற்போக்குவாதிகளுக்கு உச்ச நீதிமன்றத்தின் கருத்துகள் சாட்டையடியாக இருந்திருக்கும் என்று நாம் நம்பலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.